இதழாலே இதழாலே இசைப்பாடும் இனியாளே, எதனாலே எதனாலே எனக்காக பிறந்தாளே. விழி பேசும் மொழி கூட தமிழுக்கும் தெரியாதே, புருவத்தின் மொழி அறிந்து புதைத்தாயே புதைத்தாயே. இடைமேலே ஒட்டாத துளி போல மேனியோ, வழிபோக்கன் நானல்ல மகரந்த தேன் நீயோ. மீசைக்குள் மீசைக்குள் கார்கூந்தல் அழகுக்குள் கவிபாட வந்தேன் உயிரே, கம்பனாக்கி ரசித்தாய் என்னை. கையுக்குள்ள அடங்கி போகும் புத்தகமா நான் இருக்க, மார்போடு அணைச்சிக்கிட்டு மானே நீ சிரிச்சிட்ட. வறண்டு போன பாலைவன மேகத்துக்கு நீர் பாய்ச்ச, நிலவாகி வான் பொழிய நினைவாலே நான் நனைந்தேன். உயிரே உன் ஓரப் பார்வை உச்சி சென்று துளைக்குதடி, மிச்ச உசுர பிச்சி போட்ட கள்ளி உனது சிரிப்படி. நீயின்றி நீயின்றி நான் வாழக்கூடுமோ, நீரின்றி வேர் வாழ நெல்லும் தான் கேட்குமோ.